நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அவரும் அடுத்த களத்துல வர போறாரு. எப்படி இருக்க போகுது? நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
எப்படி இருக்க போகுது? இந்த நாடாளுமன்றத்தை விட்டுருங்க, சட்டமன்றத்தை தான் சொல்றாரு. ஆனா எப்படி இருக்க போகுது?
நான் ஜோசியம் அங்க சொல்றேன். நான் ஜோசியக்காரன் அல்ல. அவர் புதிய கட்சியை தொடங்கிய உடனே நான் வாழ்த்து சொன்னேன். அவருடைய நடைமுறை என்ன, கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அனைத்து தரப்பட்ட மக்களும் அவர் ஏற்றுக்கொள்கிறாரா என்பதை தேர்தல் என்று அவர் வாங்குகின்ற வாக்குகளை பொறுத்தே இருக்கும். அதுதான் உண்மை. பல கட்சிகள் இப்ப புரட்சித் தலைவர் எப்படி வந்தார் மேல, புரட்சி தலைவர் எப்படி வந்தாங்க, அவங்களாம் மக்களுக்கு அபிமானப்பட்ட தலைவர்கள். அதுபோல நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய நடவடிக்கைகள், அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் அனைத்து நிலைகளிலும் நின்று வெற்றி அடைகிறார் என்பதை பார்த்துதான் சொல்ல முடியும்.
இப்போ உங்க அணியில இருந்து போட்டியிடுறதுக்கு நம்ம குழுக்களை எதுவும் அமைச்சு பேச்சுவார்த்தை பண்றதுக்காக எதுவும் பிளான் இருக்குங்களா சார்?
உறுதியாக அமைக்கப்படும், உறுதியாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும்.
தேர்தல் குழு
சார், இப்போ மீட்பு குழு அப்படின்லாம் சொல்லி போயிட்டு இருக்கிறீங்க.
வேற என்ன?
தேர்தல் பணிகள் எந்த விதத்துல போய்கிட்டு இருக்குது?
தேர்தல் பணிகள் முறையாக இப்ப என்ன சொன்னேன் நான், கழகத்தில் அமைப்பில் நம்மளுடைய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இந்த மீட்பு குழு கட்டமைப்பு, அதற்காக 88 மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அவர்கள் அவர்கள் கீழே இருக்கின்ற கழக அமைப்பு ரீதியாக கழகத்தில் என்னென்ன பதவி இருந்துச்சு அந்த பதவியெல்லாம் தேர்வு செய்யப்படும் சொல்லியிருக்கிறோம். ஒரு 60% பட்டியல் எங்களிடம் தந்திருக்கிறார்கள். பத்திரிகையில் வந்திருக்கிறது. 40% பாக்கி இருக்கு. அதே இப்போ 20 நாள் கொடுத்துருவாங்க, பிப்ரவரியில கொடுத்துருவாங்க. அதோட பூத்து கமிட்டி லிஸ்டையும் கொடுத்துருவாங்க. அப்போ முழு வீச்சில் தேர்தலை எதிர்நோக்கின்ற சக்தி எங்களுக்கு கிடைக்கும்.
சரி, இப்ப
எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே உங்க மனசுல என்ன சார் தோணுது? எடப்பாடி பழனிசாமின்ற பேர் சொன்னா உங்களுக்கு மனதில் என்ன தோணுது?
துரோகின்னு தோணும், துரோகி துரோகின்னு தோணும்.
நான் சொல்றதுக்கு முன்னால எல்லாரும் சொல்ல
அதாவது பொய்யின் முத்த வடிவம், பொய்யின்.
நீங்க தான் சொல்லணும்.
சார் இன்னொன்னு சார், இப்ப சசிகலாவும் தினகரனும்
தேர்தல் வேலைகள் ஆரம்பிச்சு
பூத்து கமிட்டி இன்னைக்கு போட்டு வந்து உட்கார்ந்து இருந்தாங்க பாருங்க.
சார் உங்களோட தர்ம யுத்தத்துல சசிகலாவும் தினகரனும் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வந்து சொல்றாங்க. அது எப்படி உங்களுக்கு அது பவர் கூட்டுற மாதிரி தெரியுதா எப்படி சார்? Will power
ஆமா, பிரிந்திருந்த சக்திகள் ஒன்று சேர்ந்தா பவர் கூடத்தானே செய்யும். உலகத்திலே வந்து கழக எத்தனையோ முறை கருத்து வரல பிரிஞ்சிருக்கு, ஒன்று சேரணும்னு சொல்லுவாங்க தொண்டர்கள், ஒன்று சேர்ந்துருக்கிறோம். ஆனா ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்ற ஒரே ஆள் உலகத்திலேயே யாரு சொல்லுங்க?
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க தாங்க
சரி சார். சார்
உங்களை மாட்டி விடலாம், நீங்க கோளாறு காமிக்கிறீங்க.
சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி சொல்லுங்க.
சார், அவங்க அந்த
உலகத்திலேயே வந்து பிரிந்த சக்திகள் ஒன்று சேரக்கூடாதுங்கிற ஒரே ஆளு திரு எடப்பாடி பழனிசாமி.
இல்ல சார், இப்போ அவங்களுக்கு எதிராக தான் நீங்க தர்ம யுத்தம் ஆரம்பிச்சீங்க.
சார் அதே
இப்போ அவங்களையே நீங்க திரும்பவும் அவங்களோட சேர்ந்ததை பத்தி
அப்ப எதுக்கு அவங்க சேர்த்து கேட்கறாங்க பழனிசாமி தரப்புல?
நாங்க சொல்லு
சொன்னார, அதாவது தொண்டர்கள் விருப்பம் சேரணும்னு, எடப்பாடிங்கிற தனி மனிதனுடைய விருப்பம் சேரக்கூடாதுன்னு அவரை ஒதுக்கிட்டு எல்லாம் ஒண்ணு சேரும்னு அண்ணன் சொல்லிட்டாரு.
சேரக்கூடாது. தொண்டர்கள்
அத அண்ணன் சொல்லணும்.
கேட்டுக்கொண்டதின் பிறகுதான் எங்களிடம் இருந்த எல்லாரும் இணைந்து ஒன்று சேர்ந்தோம். ஆனா ஒன்று சேர்ந்த எங்களை பெருந்தன்மையோடு அனைத்து நிலைகளிலும் இருந்து ஜனநாயக முறைப்படி இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு பழனிசாமி 1% கூட ஒத்துழைப்பு தரவே இல்லை. நான் சொன்னேன், நீங்களும் நானும் தலைவர் இல்லை, அம்மா இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வழி நடத்தணும். நம்மளை வழி நடத்துவதற்கு நம்மளை மக்களும் கட்சிக்காரர் நம்புறதுக்கு வழிகாட்டு குழு கட்சியில் இருக்கின்ற ஒரு 11 உறுப்பினர்கள் முதுமை நம்முடைய கட்சியை வளர்த்தவங்க, தலைவர் காலத்தில் அம்மா வந்து போடுவோம். அவங்க என்ன ஆலோசனை செய்கிறாங்க நம்ம ரெண்டு பேரும் கைது போட்டு போவோம் அப்படின்னு தான் சொன்னேன். கேட்கல இல்லை.
இன்னொன்னு, இப்ப நீங்க இந்த முதல் தர்ம யுத்தம் ஆரம்பிச்சு.
ஏங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க, ஒழுங்கா புளியோதரை அவங்களால போட முடிஞ்சா? போங்க மத்தியில.